Narpavi Narpavi Narpavi. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Narpavi bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sarguru magic begin now, wolf magic begin now, Kanakamudiyar magic begin now, Narpavi Nambirajan magic begin now. Akshaya Tritiya வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய மிக முக்கியமான நன்னாள். ஆக்சுவலாக வந்து பல வருஷங்களாக அன்னைக்கு தான் தங்கம் வாங்கணும் தங்கம் வாங்கணும்னு சொல்லி அது ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் போயிடுச்சு. ஆக்சுவலாக அட்சய திருதியை அப்படின்னா என்ன, அச்சயம் அப்படின்னா என்ன? திதியில் வந்து திருதியை திதின்னு ஒன்று இருக்குது. சித்திரை மாதத்தில் தான் இந்த அட்சய திருதியை வரும். அட்சய திருதி தோன்றிய இடமே வந்து செங்கல்பட்டு அருகே இருக்கக்கூடிய சுந்தர மகாலட்சுமி ஆலயம். அங்கே அட்சய விநாயகரே இருக்கார், அட்சய கணேசன் அப்படின்னே இருக்கிறார். அந்த அட்சய திருதியை தோன்றிய இடம் அங்கே தான். குபேரனுக்கு வந்து ஒன் டைம் லைஃப் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட இடம் சுந்தர மகாலட்சுமி கோயில், செங்கல்பட்டு படாளம் அரசன் கோயில் அப்படிங்கிற இடம். ஸோ அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னா தங்கம் மட்டும்தான் வாங்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. அன்னைக்கு எது நீங்கள் வாங்குறீங்களோ அது வந்து வளர்ச்சி அடையும். அப்போ தங்கம் வாங்குறவங்க, வசதி இருக்கிறவங்க தங்கம் வாங்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் ஆஃப் கோல்டு வந்து நார்மல் பீப்புளுக்கு, சாமானியர்களுக்கும், லோயர் கிளாஸ் பீப்புளுக்கும், லோயர் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும், மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் ரொம்ப ஒரு கஷ்டமான இது. குண்டுமணி தங்கமாவது சேர்க்கறதுக்கு குறி சேர்க்குறாப்புல சேர்த்து காசு தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது அந்த நிலையிலேருந்து வந்த எங்களை போன்றவருக்கு தான் அதோட இதே தெரியும். அதனால் வந்து தங்கம் மட்டும்தான் வாங்கணுன்ட்டு இல்லை, வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கலாம். உப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு நீங்கள் உப்பாக வாங்குங்க. அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே உப்பு வாங்குங்க, மளிகை பொருட்கள் வாங்குங்க. உங்கள் வீட்டுக்கு மாத செலவுக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாலே போதும். அதுக்கப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்குங்க, தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், வைரம் வாங்கலாம், வைடூரியம் வாங்கலாம், நகை நட்டுகள் வாங்கலாம், புது துணிமணிகள் நிறையா வாங்கலாம். புது துணி கண்டிப்பாக அட்சய திருதியை அன்னைக்கு புது துணி போடுறது ரொம்ப நல்லது.
அட்சய திருதி அப்படிங்கிறது வந்து தானியங்கள் வாங்கலாம். தானியங்கள்ங்கிறது நெல், கோதுமை, இது மாதிரியான வீட்டிற்கு தேவையான தானியங்கள், தனதானிய பிராப்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் வந்து எப்போவுமே தானியங்கள் வந்து நாம் இல்லைன்னே சொல்லக்கூடாது. அரிசி இல்லை, பருப்பு இல்லை, உப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, பணம் இல்லை, இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீர்கள் என்றால் ஒரு கட்டத்தில் இல்லாமலே போயிடும். தானியங்கள் இல்லாமல் போயிடும், அரிசி இல்லாமல் போயிடும், எதுவுமே இல்லாமல் போயிடுவோம். ஸோ வார்த்தைகளை நாம் பிரயோகிக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து தான் நம்ம வாழ்க்கையே ஆரம்பமாகும் என்று நான் நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணுறது உண்டு. என்னை பின்பற்றக்கூடியவர்கள், என்னுடைய பதிவுகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடந்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் அன்னதானம் பண்ணலாம், நீர் தானம் பண்ணலாம். இந்த கோயில் வந்து சுந்தர மகாலட்சுமி ஆலயம் வந்து அட்சய திருதியை முழு நாளும் திறந்து வச்சிருக்கிறதா அங்கே இருக்கக்கூடிய கண்ணன் பட்டாச்சாரியா குருக்கள் வந்து அவர் சொல்லியிருந்தாப்புல, சுவாமிஜி வந்து அதை சொல்லியிருந்தாப்புல. அட்சய திருதி அன்னைக்கு வந்து திருமஞ்சனம் சாத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொடர்ந்து 9 வாரம் வெள்ளிக்கிழமை அல்லது 9 வாரம் ஞாயிற்றுக்கிழமை, 9 வாரம் செவ்வாய்க்கிழமை போயிருந்தால் அட்சய திருதி அன்னைக்கே வந்து அங்கே திருமஞ்சனம் சாத்துறதுக்கான இது வந்து எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சிது. இந்த ஆலயத்திற்கு போனதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. நான் வந்து திருச்சியிலேயே வந்து ஒரு வீடு வாங்கியிருக்கிறேன். ஸோ வந்து என்னை பின்பற்றி நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு போயிட்டுருக்கிறாங்க. என்னுடைய முகநூல் ஃபாலோயர்ஸ் ஆகட்டும், நான் வந்து சமூக ஊடகங்களில் ஃபாலோ பண்ணுற எல்லாருமே ஒரு 9 வாரம் வெள்ளிக்கிழமையும், 9 வாரம் ஞாயிற்றுக்கிழமையும், 9 வாரம் செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து இந்த ஆலயத்துக்கு சென்று கொண்டே இருங்கள். இந்த குரு பெயர்ச்சியை ஒட்டி வந்து இந்த ஆலயம் வந்து பிரசித்தி பெற்ற ஆலயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உலக அளவில் இது வந்து கவனிக்கப்படக்கூடிய ஆலயமாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நிறைய அங்கே கூட்டம் கூட்டமாக போவார்கள். ஆகவே இந்த ஆலயத்துக்கு வந்து கண்டிப்பாக செல்லுங்கள். அட்சய திருதி அன்னைக்கு போகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அட்சய திருதியை தோன்றிய இடமே அங்கே தான். அட்சய கணேசே அங்கே தான் இருக்கார். அட்சய விநாயகர் என்று சொல்லப்படக்கூடிய அட்சய கணேசமூர்த்தி அவர் வயிற்றுல தான் அந்த அட்சய பாத்திரமே இருக்கு. அட்சயம் அப்படின்னா என்னன்னா வளர்ந்து கொண்டே இருக்கும். மூக்குப்பிடி சித்தர் திருவண்ணாமலையில் இருந்தவர் வந்து அட்சய தோட்டம், அட்சய தோட்டம், அட்சய தோட்டம்னே ஒரு மந்திரமாக சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படின்னா என்னன்னா வளர்ச்சி அடைதல் அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து இந்த அட்சய திருதியை நன்னாளில் இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்யுங்கள், உங்களால் முடிந்ததை செய்யுங்கள், உழவார பணி செய்யுங்கள். நல்ல காரியங்களை அன்றைய நாளில் செய்தீர்கள் என்றால் அந்த நாள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அந்த நாள் அதெல்லாம் வந்து செய்யக்கூடாதது, எந்த காரணத்தை கொண்டும் சண்டை சச்சரவுகள் வைத்துக் கொள்ளக்கூடாது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. யாரையும் திட்டிடாதீங்க, யார்கிட்டையும் வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க, யார்கிட்டையும் வந்து ஆபாச வார்த்தை பேசி விடாதீங்க, கெட்ட வார்த்தை பேசி விடாதீர்கள். அதே போல் யாரையும் மனசு நோக்கடிச்சிடாதீங்க. ஏன்னா அன்னைக்கு எது பண்ணாலும் வளர்ச்சி அடையும். நல்லது பண்ணாலும் வளர்ச்சி அடையும், கெட்டது பண்ணாலும் வளர்ச்சி அடையும். அப்போ எதெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க. நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் 100 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமா? 100 பேருக்கு கொடுங்க. கற்கண்டு சாதம் கொடுங்க, தயிர் சாதம் கொடுங்க. கோடையாக இருக்கிறதுனால அந்த நேரத்துலலாம் வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கும். அப்போ வந்து நிறைய பேருக்கு குடை தானம் பண்ணுங்க, செருப்பு தானம் பண்ணுங்க. செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு கொடுங்க, செருப்பு போட்டிருக்கவங்களுக்கு செருப்பு கொடுக்காதீங்க. வெயிலில் வாடிட்டு இருக்கிறவங்களுக்கு குடையை கொடுங்க. நீர் ஆகாரமாக கொடுங்க. அதாவது பானகம் செஞ்சு கொடுங்க. பானகம் வந்து அந்த கோயிலில் போய் பானகம் செஞ்சு அங்கே வந்து விநியோகம் பண்ணுங்க. கண்டிப்பாக சுந்தர மகாலட்சுமி ஆலயம், செங்கல்பட்டு படாளம் அரசன் கோயில். அதாவது சென்னையிலேருந்து போனீங்கன்னா மதுராந்தகம் தாண்டி செங்கல்பட்டை தாண்டி படாளம்னு ஒரு இடம் வரும். அந்த படாளம் கூட்டு ரோட்லேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு 7 கிலோமீட்டரில் வரக்கூடியது தான் இந்த சுந்தர மகாலட்சுமி. கூகுள் மேப்பில் லொக்கேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். கிட்டத்தட்ட 6500 வருஷம் பழமையான கோயில். ரொம்ப அருமையான கோயில். தொடர்ந்து அந்த ஆலயத்திற்கு செல்லுங்கள். போகிறவங்க வெறுங்கையோடு போகாதீங்க. தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா 6 வகை கனிகள், மா, பலா, வாழை, சப்போட்டா, ஆரஞ்சு, அதுக்கப்புறமா வேறு உங்களால் என்னென்ன முடியுமோ கிரேப்ஸு, இன்னும் என்னென்ன காய்கனிகள் வாங்கிக்க முடியுமோ அதை வந்து வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறமா வந்து பூக்கூடை எடுத்துக்கோங்க. வெறுங்கையோடு போகாதீங்க. வெறுங்கையோடு போனீங்கன்னா வெறுங்கையோடு தான் வருவீங்க. எந்த ஆலயத்துக்கு போனாலும் உங்கள் பேருக்கு வந்து கோத்திரம் சொல்லி, உங்கள் நட்சத்திரம் சொல்லி, உங்கள் ராசி சொல்லி, உங்கள் லக்னத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அர்ச்சனை பண்ணுங்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கு உங்களால் முடிந்த கைங்கரியங்களை செய்யுங்கள். தட்டில் எப்போவுமே காசு போடுங்க. எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, அங்கே வந்து பூஜை செய்யக்கூடியவங்க வந்து அவங்க வந்து சம்பளம் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை வந்து குரு தட்சணையை, குரு தட்சணை தான், குரு காணிக்கை தான். அது வந்து கட்டணம்னு கூட சொல்ல மாட்டாங்க. சேவார்த்திரிகள், பக்தர்கள், நாம் வந்து குரு தட்சணையை நம்மால் இயன்றதை அவர்களுக்கு அந்த அர்ச்சனை தட்டில் போடுறது ரொம்ப நல்லது. அது குரு பரிகாரமாகவே வேலை செய்யும். அட்சய திருதியை அன்னைக்கு வந்து எந்த நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் தங்கம் வாங்கலாம். குறிப்பிட்ட லக்னமாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் இருக்கிற நேரத்தில் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா குரு அங்கே இருப்பார். அதே மாதிரி மேஷ லக்னம் இருக்கும்போதும் தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி துலா லக்னம் இருக்கும்போதும் விருச்சிக லக்னம் இருக்கும்போதும் நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. அல்லது ராகு காலத்தில் போய் வாங்குங்க, குளிகை நேரத்தில் போய் வாங்குங்க. அன்றைக்கு உச்சி நேரம் என்று சொல்லப்படக்கூடிய மத்தியானம் 12 மணிக்கு வாங்குங்க. அந்திசாய நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறமா ஒரு 6 மணிக்கு கூட போய் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அன்றைய நாள் என்ன ஓரைன்னு பார்த்து அந்த நாளுக்குரிய ஓரையில் போய் வாங்கினாலும் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தானியங்கள் வாங்குறது, உப்பு வாங்குறது, மளிகை பொருட்கள் வாங்குறது, தங்கம் வாங்குறது, வைரம் வாங்குறது, வைடூரியம் வாங்குறது, இதெல்லாமே வீட்டிற்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் முதற்கொண்டு நீங்கள் வாங்கலாம். வீட்டுக்கு ஏதாவது புதுசாக துணி எடுக்கணும், அதுக்கடுத்து வந்து நமக்கு வந்து புது புது விஷயங்களை செய்யணும் அப்படின்னா அட்சய திருதி என்னைக்கு செஞ்சீங்கன்னா வளர்ச்சி அடையும். அட்சயம் என்றால் வளர்தல் என்று அர்த்தம். எனவே வெறுமனே தங்கம் வாங்குறது மட்டும்தான் அன்னைக்கு செய்யணும்லாம் கிடையாது. உங்களுக்கு தங்கம் வாங்க முடிந்தவர்கள் தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க இயலாதவர்கள் இதுக்குரிய பொருட்கள், ஒரு பித்தளை பாத்திரம் கூட வாங்கலாம், எவர் சில்வர் பாத்திரம் கூட வாங்கலாம். சில்வர் பொருட்கள் நிறையா வாங்குங்க. வெள்ளி பொருட்கள், ஆடை அலங்கார பொருட்கள், நாகரிக பொருட்கள், வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கலாம். அதே மாதிரி காய்கறிகள் வாங்கலாம், நிறைய கனி வகைகளை வாங்கலாம், பழ வகைகளை வாங்கிக்கலாம். நிறைய பேருக்கு தானங்கள் பண்ணுங்க, உழவார பணி பண்ணுங்க. அன்னைக்கு வந்து ஜீவசமாதிகளுக்கு நிறைய போங்க. ஜீவசமாதிகளுக்கு போகிறதும் வளர்ச்சி அடையும். நீங்கள் வந்து அன்று செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களும் வளர்ச்சி அடையும். அதனால் அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். முக்கியமாக இந்த சுந்தர மகாலட்சுமி கோயிலுக்கு அன்றைய நாளில் போய் தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.